திருமணம் வரும் அருளும் பங்குனி உத்தர விரதம் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் பல்வேறு சிறப்புமிகு நிகழ்வுகள் நடைபெற்றிருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன இந்த சிறப்பான நாளில்தான் பல தெய்வ திருமணங்கள் தெய்வ அனுகூலம் ஏற்பட பல காரியங்கள் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்தரம் நட்சத்திரம்தான் பங்குனி உத்தரம் என்று சிறப்பித்து கூறப்படுகிறது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் ஆண்டாள் ரெங்கநாதர் திருமணம் ராமர் சீத்தை திருமணம் உள்ளிட்ட பல தெய்வங்களில் திருமணங்கள் இந்நாளில் நடந்தேறி இருக்கின்றன எனவே பங்குனி உத்திர நாளில் மேற்கொள்ளும் விரதத்தை கல்யாண விரதம் என்றும் அழைப்பார்கள் இந்த சிறப்புமிகு நாளில் சிவபெருமானையும் அவரது மகன் என்று புராணங்கள் சொல்லப்படும் முருகப்பெருமானையும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும் பங்குனி மாதத்தில் பூமி மீன ராசியில் நிற்க சந்திரன் உத்திர நட்சத்திரத்தோடு கண்ணியில் நிற்கும் வேளையில் இந்த தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது திருமணம் தடைப்படுபவர்கள் இந்த நன்னாளில் ஆலயங்கள் சென்று சிவனையும் முருகனையும் திருமணக் கோலத்தில் வணங்கி வழிபடலாம் விரைவில் திருமணம் கைகோடும் பக்தர்கள் வேண்டும் வரங்களையும் தந்தருளும் தெய்வங்களை தேவர்கள் பலரும் இந்த இந்த பங்குனி நாளில் வழிபட்டு வரம் பெற்றுள்ளனர் விஷ்ணுவின் திருமார்பில் திருமகன் இடம் பிடித்தது இந்த விரதத்தை கடைபிடித்துதான் தேவர்களின் தலைவரான இந்திரனும் இந்த விரதத்தை மேற்கொண்டு இந்திராணியை கரம் பிடித்திருக்கிறார் பிரம்மன் சரஸ்வதியை தன் நாவில் குடிக்கொள்ள செய்ததும் சந்திரன் இருபத்தி ஏழு அழகு வாய்ந்த நட்சத்திர பெண்களை மனம் முடித்ததும் கூட இந்த விரதத்தை மேற்கொண்டுதான் இந்த விரதத்தை கடைபிடித்தவர்களும் அதனால் பலன் அடைந்தவர்களும் எண்ணிலடங்காதவர்கள் திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் இன்பம் தரும் இனிய விரதம் இது பங்குனி உத்திர விரதத்துக்கு பல கதைகள் உண்டு அவற்றில் பார்வதி விரதம் இருந்து சிவபெருமானை மணாளனாக அடைந்தது முக்கியத்துவம் வாய்ந்தது ஒரு முறை சாபம் காரணமாக தங்கள் ஒரு முறை சாபம் காரணமாக தக்கன் என்பவனுக்கு மகளாக பிறந்தால் உமாதேவி தாட்சாயினி என்ற பெயருடன் சிறுவயது முதலே சிவன் மீது விருப்பம் கொண்ட அன்னை தவம் இருந்து சிவனை மனம் செய்து கொண்டாள் ஆனால் தக்கன் சிவபெருமானுக்குரிய மரியாதையை வழங்கவில்லை அவருக்கு சேர வேண்டிய பாகத்தை கூட கொடுக்காமல் மற்ற தேவர்கள் முனிவர்களையும் அழைத்து யாகம் செய்தார் இதனால் வெகு கொண்டிருந்த தச்சாயின் தாட்சாயினி குண்டத்தில் விழுந்து அந்த யாகத்தை பலனற்றதாக மாற்றினாள் தக்கனுக்கு மகளாக பிறந்த காரணத்தினால் ஏற்பட்ட களங்கத்தை போக்கிக் கொள்வதற்காக பார்வதி என்ற பெயருடன் மலையரசன் இமவான் மகளாக தோன்றினாள் காஞ்சிபுரத்தில் கம்பை ஆற்றில் மணலால் சிவலிங்கம் பிடித்து வைத்து வழிபட்டார் திடீரென ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தது ஆற்று நீரில் மணல் லிங்கம் சிதைந்து விடுமோ என்ற அந்த லிங்கத்தை தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டால் பார்வதியின் அன்பை பார்த்து வியர்ந்த பரமேஸ்வரன் சிவலிங்கத்தில் வெளிப்பட்டு அவளை திருமணம் செய்து கொண்டார் அந்நாளே பங்குனி உத்திர திருநாள் ஆகும் பங்குனி உத்திரத்தன்று சிவாலயங்கள் திரு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும் விரதம் இருக்கும் முறை பங்குனி உத்திரம் விரதத்தை எட்டு வயதிலிருந்து எண்பது வயது உள்ளவர்கள் வரை அனுஷ்டிக்கலாம் பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருப்பவர்கள் காலை எழுந்து நீராடிவிட்டு சிவ சிவபெருமானுக்கும் பூமையன்னைக்கும் அபிஷேக ஆராதனை செய்து தூப தீப ஆராதனை காட்டி நெய்வேதியங்களை படைத்து வழிபட வேண்டும் அந்த பூஜை நேரத்தில் ஒரு தம்பதியினரை அழைத்து வந்து அவர்களை வணங்கி தாம்பூலத்தில் புடவை வேட்டி வைத்து கொடுக்க வேண்டும் வயிறு நிரம்ப அன்னம் படைக்க வேண்டும் பின்னர் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் திருமண கோலத்தில் மனதில் நினைத்து தியானம் செய்ய வேண்டும் விரதத்தின் போது மௌனமாக இருப்பது சிறப்பு அன்று முழுவதும் இறைவனைப் பற்றி சிந்தனையில் முழுகி சிவபுராணம் கந்தசஷ்டி கவசம் போன்றவற்றை படிக்கலாம் இறைவனின் நாம வழிகளை கூறலாம் பட்டினி கிடந்து பசித்திருக்க வேண்டும் துளசி தீர்த்தம் பால் மோர் இளநீர் தேன் இவற்றில் சிறிதளவு பருகலாம் கோவிலுக்கு சென்று வணங்கி இரவு பால் பழம் உண்டு படுக்கையில் படுக்கலாம் தரையில் துணி படுக்க வேண்டும் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு ஆண்டுகள் இந்த விரதத்தை அனுஷ்டித்து வந்தால் அடுத்த ஜென்மத்தில் தெய்வீகப் பிறவியைப் பெறுவார்கள் என்கிறார்கள் புராணங்கள்